நீங்க ஏப்பா பீகார்ல இருந்து ஒருத்தரை கூட்டி வரீங்க? எங்ககிட்டயே ஆள் இருக்குப்பா நல்ல தேர்தல் வியூகம் வகுத்து கொடுக்கறதுக்கு. இன்னும் கூட வியப்பா இருக்கும் எனக்கு. வந்து அதிமுக எங்க ஐயா செங்கோட்டையன் எல்லாம் தாண்டி ஒரு வியூக வகுப்பாளர் இருக்கிறதா எனக்கு தெரியல. அந்த தொகுப்பிலே வருது பாருங்க, அம்மையார் ஜெயலலிதா எத்தனை மணிக்கு எந்த இடத்துல எங்க பேசணும், எங்க இருந்து எங்க பயணம், எங்க ஓய்வு, எங்க உணவு, எல்லா திட்டமும் அந்த மூளைக்குல இருந்து வந்தது. உலகத்துக்கு அறிவை கடன் கொடுத்த இனத்துக்கு அறிவு சொல்லி கொடுக்க ஒருத்தர் வர்றாருன்னா வேடிக்கையா தான் இருக்குது.
நம்ம ஏற்கனவே சொன்னது போல அவர் எம்ஜிஆர் ஜெயலலிதாவுடைய பின்னணியிலிருந்து வந்தவர். இன்னைக்கு வரைக்கும் வீட்டுல எம்ஜிஆர் ஜெயலலிதா புகைப்படத்தை போட்டு ஒரு மரியாதை செலுத்தி மாலை செலுத்தி உங்களுக்கு கடவுள் போல பார்க்கக்கூடிய நபர். அப்ப அதுல இருந்து அவர் மாறவே மாட்டார். திமுக கிட்ட அவர் இணைவதற்கோ, தாவைக்கால இணைவதற்கோ, இல்ல தவெக கூட்டணிக்கு ஒரு ஆளை சேர்ப்பதற்கோ, ஒரு கூட்டணிக்கு ஒரு இயக்கத்தை சேர்ப்பதற்கோ வாய்ப்பு நூறு விழுக்காடு கிடையாது. அப்ப என்ன பண்ண எம்ஜிஆர் கூட பயணப்பட்டவர் அப்படின்றாங்க. இதே போல எம்ஜிஆர் கூட பயணப்பட்டவர், மு- மிகப்பெரிய தலைவரா இருந்தவர் ஐயா பண்ருட்டி ராமச்சந்திரன். ஏ, செங்கோட்டையனுக்கு குறைந்தபட்ச அந்த மேடை அஹ், தமிழ் ஒண்ணு இருக்குல்ல, அது தெரியவே தெரியாது. மக்கள் மொழி என்னன்னு தெரியாது. மக்கள் பிரச்சனை என்ன தெரியாது. கோபிச்செட்டிப்பாளையத்தை தாண்டி, ஈரோடு மாவட்டத்தை தாண்டி அவருக்கு எந்த அரசியலும் கிடையாது. ஆனா பண்ருட்டி ராமச்சந்திரன் மிகச்சிறந்த பேச்சாளர். சொல்லப்போனா ஒரு அரசியல்ல குறைந்தபட்ச நாகரிகம் இருக்கக்கூடியவர், குறைந்தபட்ச அறிவு கொண்டவர், அஹ், சில கணக்குகளை போடக்கூடியவர். செங்கோட்டையனுக்கு பாத்தீங்கன்னா திருநெல்வேலியில போய் செங்கோட்டையன் யாருக்குன்னா, செங்கோட்டையனா தென்காசி பக்கத்துல புளியரை பக்கத்துல செங்கோட்டை, அதுதான் எனக்கு தெரியும்பாங்க. வேற செங்கோட்டை தெரியாது. இல்லைன்னா அந்த செங்கோட்டை தெரியும், டெல்லி செங்கோட்டை. செங்கோட்டையில இருப்பதா அவன் செங்கோட்டையன் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. மத்தபடி இந்த செங்கோட்டையனை ஈரோடு பாடுறதா எவனுக்கும் தெரியாது.